வணக்கம் நட்புகளே. யார் யாருக்காக வேண்டிக்கிறது, யாருக்காக பிரார்த்தனை பண்ணுறது, யார் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு வரமுறை இருக்குது. வாழ்க்கையவே அழித்து சீரழித்து சின்னாபின்னமாக்கி ஒருத்தவங்க வந்து நம்மளை வந்து காயப்படுத்தி ஜெயிலுக்கு அனுப்பி குண்டாசு பார்க்க வச்சவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்காங்களாம். அதுக்காக நம்ம அக்கா, உங்கள் சூர்யா அக்கா வந்து வேண்டுதல், எப்படியாவது எங்கள் பெரிய அக்காவை காப்பாற்றிருங்க. யாரை? நம்ம பெட்ரோல் பிச்சை சைத்தான் இருக்குல்ல பெரியம்மா, அவங்க தான் இவங்களுக்கு வந்து பெரிய அக்கா. அந்த அக்காவை வந்து காப்பாற்றிருங்க. மடப்புரங்காளி, இன்னும் பாண்டிமுனி ஐயா, நான் வந்து நேர்த்தி கடை வைக்கிறேன், எங்கள் அக்கா எப்படியாவது பூரண குணமடைஞ்சு எங்கள் அக்கா நல்லபடியாக வரணும் அப்படின்னு சொல்லி ஒரே வேண்டுதல், ஒரே இதுதான் பிரார்த்தனை தான். அப்படியே உருகுறாங்க. நான் கேட்குறேன், இழப்புங்கிறது வந்து உனக்கு ஏற்படலை, அவங்கனால உனக்கு நட்டம் தான் ஏற்பட்டுச்சு. நட்டத்துக்கும் இழப்புக்கும் வித்தியாசம் இருக்குது. நட்டம் அப்படிங்கிறது உனக்கு பொருள் நட்டம். நீ வாங்கின நகை போய் அடகு கடைக்கு போச்சு, இந்த ஒரு 3-4 மாதம் ஆச்சு, இன்றைக்கி நம்ம அதை திருப்பிட்டோம், உன் பொருள் உன்கிட்ட வந்துருச்சு, அதுக்கு பேர் நஷ்டம். உனக்கு ஏற்பட்டது அந்த அம்மானால் நஷ்டம். ஆனால் எனக்கு ஏற்பட்டது அந்த அம்மானால் இழப்பு. ஒரு இழப்பு கிடையாது, 2 இழப்பு என் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கு. ஒன்று என்னுடைய மருமக. ஃபஸ்ட்டு கோயம்புத்தூரில் நான் ஜெயிலில் இருந்தப்போ என்னை பார்க்க வர்றேன்னு சொல்லி எனக்கு குண்டாசு போடாமல் இருந்திருந்தால் ஒரு 30 நாள்லேயோ 40 நாள்லேயோ நான் வெளியே வந்திருப்பேன். என்னுடைய பிள்ளை, என் மகனும் என் பேரன் என் மருமகன் 3 பேரும் என்னை பார்க்குறதுக்காக டூ வீலரில் வந்திருக்க மாட்டாங்க. நான் குண்டாசுன்னு இருந்ததுனால, எனக்கு உடல்நிலை சரியாமல் டிபியில் இருந்ததுனால என்னையை பார்க்குறதுக்காக அங்கேருந்து வந்தாங்க. வர்ற வழியில் என்னுடைய மருமகளுடைய இழப்பு, முதல் இழப்பு, ஒரு பேரிழப்பு. இப்போ அந்த பையனுக்கு, என் குட்டி பையன், என் பேரனுக்கு ஒரு அம்மா இல்லை, ஒரு தாய் இல்லாமல் இப்போ அவன் சின்ன பையன், 3 வயசு ஆகுது, அவனுக்கு இன்னும் ஒன்றும் விவரம் தெரியாது. வளர வளர அந்த பையன், என் பேரன், எங்கே எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்மளால் பதில் சொல்ல முடியுமா? அவங்க அப்பன்ட்ட கேட்பேன், எங்கப்பா நம்ம அம்மா எங்கப்பா, எங்கள் அம்மா எங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த இழப்பை வந்து உன்னால் ஈடுகட்ட முடியுமா? அவனால் பதில் சொல்ல முடியுமா? அவன் வாழ்க்கை பூரா ஒரு தாய் இல்லாத பிள்ளையாக அவன் வளர்ந்துக்கிட்டு இருக்கான். அப்போ மிகப்பெரிய இழப்பு உனக்கு ஏற்பட்டது நட்டம், எனக்கு ஏற்பட்டது இழப்பு. என் பேரன் அவங்க அம்மா வளர்ந்தான், நான் எங்கள் அம்மா வளர்ந்தேன். எங்கள் அம்மாவுக்கும் ஏகப்பட்ட மன உளைச்சல். 10 மாதம் நான் வந்து குண்டாசில் இருந்தப்போ எங்கள் அம்மா விழாத ஆள் கிடையாது. எத்தனை பேர் காலில் விழுந்திருப்பாங்க, என் மகனை பெயிலில் எடுங்க, என் மகனை ஜாமீனில் எடுங்க, அவனை போய் நான் பார்க்கணும் வைக்கணும்னு எவ்வளோ தூரம் கெஞ்சி கூத்தாடி இருப்பாங்க. தவமாக தவம் இருந்து 10 மாதம் 10 வருஷம் பிள்ளை இல்லாமல் பிறந்தவன் நான். நேர்ந்து தவம் இருந்து நேர்த்தி கடை வச்சு பிறந்த பிள்ளை நான். அப்படி இருக்க ஒரு தாயை வந்து நான் இழந்தேன். திருப்பி 2வது தடவை என்னை ஜெயிலுக்கு போடுறதுக்காக எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க, என்னை அலக்களிச்சாங்க. எங்கள் அம்மா முன்னாலே நான் எத்தனை தடவை, அம்மா நான் குற்றாலம் போகிறேம்மா, நான் வந்து என்னை இந்த மாதிரி எங்கள் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, நான் வந்துடுறேம்மா, நான் ஏபிக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே தெரியாது. ஏபின்னா என்னன்னு தெரியாது, ஜாமீன்னா என்னன்னு தெரியாது, பெயில்னா என்னன்னு தெரியாது. வந்துடுவியாப்பா, பழைய மாதிரி நீ திருப்பி ஜெயிலுக்கு போனால் என்னால் பார்க்க முடியாதுடா, என் உசுறு என்கிட்ட தங்காதுடா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா எவ்வளோ நாள் கதறி இருப்பாங்க, எவ்வளோ நாள் அழுதுருப்பாங்க. அந்த மன வேதனையிலையும் மன உளைச்சல்லையுமே எங்கள் அம்மா வந்து இறந்து போனாங்கல்ல. அப்போ ரெண்டாவது இழப்பு, என் வீட்டில் வந்து ரெண்டு இழப்பு, பேரிழப்பு. அப்போ எங்கள் அம்மாவோட ஆத்மா, எங்கள் அம்மாவுடைய அந்த உயிர் போகும்போது என்ன துடி துடிச்சிருக்கும். அப்போ அந்த இதோடைய வலிகள் வேதனைகள் வந்து எப்படி இருக்கும்? ஒரு இறந்தவங்களை அவங்க கொஞ்சம் நஞ்சமாக பேசுனாங்க, கெட்ட வார்த்தையில் அர்ச்சனை, எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் தகாத உறவுன்னு சொன்னது, என் பிள்ளைகளை பற்றி தேவையில்லாமல் பேசுனது, இது போக வந்துக்கிட்டு என்னையை பற்றி அவமானப்படுத்தினது, என்னைய எவ்வளோ கண்ணீரோட வச்சுருப்பாங்க, எவ்வளோ உயிரிழப்பு எங்கள் இதில். அப்போ அந்த வலியும் வேதனையும் எங்களுக்கு தான் தெரியும். நாங்கள் வந்து அந்த அம்மா வந்து உடம்புல சரியாமல் போகுதா, இல்லை வந்து அது போலீஸுக்கு பயந்து தலைமறைவாக இருக்கா, இல்லை என்ன ஏதுங்கிற எந்த டீட்டெயிலுமே தெரியாது. ஆனால் நீ வந்து ஆடு நனையுதேன்னு சொல்லி ஓனாய் அழுத கதையாக நீ அழுகிற. உனக்கு வந்து ஜெயில் எப்படி நீயே சொல்லியிருக்க, எனக்கு வந்து ஜெயிலெலாம் வந்து ஒரு சினிமா பார்த்த மாதிரி, ஒரு கனவு மாதிரி, ஏதோ தூங்கி எந்திரிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நீ இருக்கிற. ஆனால் உன் வீட்டில் எல்லாமே கரெக்டாக இருக்குது. உன் பிள்ளைகள்லேருந்து, உங்கள் அம்மாவிலேருந்து, உங்கள் அன்னைங்கள்லேருந்து, உன் புருஷன் குடிகாரனாக இருந்தாலும் எங்கிட்ட ஒருத்தன் அங்கிட்டு உயிரோடு இருக்கான். ஆக உன் வீட்டில் வந்து எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதனால் நீ எல்லாத்தையும் மறந்துடுவ. ஆனால் எனக்கு ஏற்பட்ட வலி வந்து என் மனசுக்குள்ளே முள்ளா ரணமாக குத்துது. இவ்வளோ ஒரு கேடுகட்ட சைத்தான் இன்னும் வந்து இன்னும் நம்மளை போட்டு பாடாக படுத்திக்கிட்டு இருக்கே, இந்த மீடியாவுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு எவ்வளோ அசிங்கம், எவ்வளோ அவமானம். இதை விட இன்னும் ஒரு பெரிய அவமானம் என்னுடைய மனைவியை அவங்கள சுமியை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி இந்த மீடியாவுக்குள்ளே அவங்க பண்ணாத அட்டூழியமாக, என் மகனை ஆளை வச்சு பண்ணி பண்ணாத அட்டூழியமாக, எவ்வளோ விஷயங்கள் என் குடும்பத்தையே டார்கெட் பண்ணி உன்னைய விட்டுட்டாங்க. ஏன்னா நீ எப்படின்னா கழுவுற மீன்லையும் நழுவுற மீன், உனக்கு பாதிப்புங்கிறது ஏற்படாத அளவுக்கு உனக்கு நாளைக்கு உன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினச்சி, அவங்களுடைய படிப்பை நினச்சி நீ அவங்களுக்கு கூழ கும்பிடு போட்டு, அக்கா, எங்கள் அக்கா, பெரிய அக்கா, நீங்கள் வந்து நான் உங்களை வந்து அப்போல்லாம் இல்லைக்கா, நீங்கள் வந்து இவ என்ன சொல்கிறா, பெரிய அக்கா வந்து அவங்க வந்து அவ்வளோ வந்து தப்பானவங்க கிடையாது, அவங்களுக்கு யாரையும் பழி வாங்கணுங்கிற எண்ணம்லாம் கிடையாது, ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையில் அவங்களுக்கு கமாண்டு போடுறவங்க அவங்கள தூண்டி விட்டதுனால அவங்க அப்படி பேசுனாங்க, இல்லைன்னா அவங்கள மாதிரி வல்லவங்க நல்லவங்க உலகத்திலேயே கிடையாதுன்னு சொல்லி நீ சர்டிஃபிகேட் கொடுக்குற. ஆனால் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க, நீ பழசெல்லாம் நீ மறந்துட்ட. இதே வந்து உன்னை திருச்செந்தூருக்கு கூட்டு போய் ஆடியோ எடுத்து அந்த ஆடியோ ரிலீஸ் ஆனப்பவே உன்னை விட்டு நான் விலகி இருந்தால் உன்னை வேணான்னு சொல்லி ஒதுக்கி இருந்தா இந்நேரம் நீ வந்து அந்த அம்மாவை காரி துப்பி கண்ட மணிக்கு பேசி என் வாழ்க்கையவே கெடுத்துட்ட. ஒருத்தன் சம்பாரித்து கொடுக்குறதுக்குன்னே ஒருத்தன் இருந்தேன், அவனை வந்து நீ என்கிட்ட இருந்து பிரிச்சுட்ட, எனக்கு ஆடியோ போட்டதெல்லாம் விலகி போயிட்டேன், என் வாழ்க்கையை சீரழிச்சிட்ட, பாழாக்கிட்டேன்னு சொல்லி நீ இந்நேரம் மண்ணவாரி தூத்தியிருப்ப. ஆனால் எல்லாத்தையும் நான் வந்து வேணாம், சரி ரைட்டு, நம்மளை நம்பி வந்தவ நம்ம கூட இருப்போம்னு சொல்லி உன் கூட இருந்ததுக்கு இப்போ உனக்கு அந்த அம்மா நல்லவளாயிட்டா. நாங்கள்லாம் வந்து குடும்பத்தை இழந்தவங்க, உயிர்களை இழந்தவங்க வந்து உங்களுக்கு வந்து கண்ணுக்கு தெரியலை. நான் கேட்குறேன், எப்பயுமே சொல்கிறேன், எதிரிகளை மன்னிக்கலாம். எதிரினா உனக்கு ஒரு தப்பு செய்கிறோமா, நம்ம பதிலுக்கு செய்கிறோம், அதோடு அதை மன்னிச்சு விட்டுறவங்க அந்த பேர் தான் எதிரி. ஆனால் துரோகி இருக்காங்க பார்த்தியா, அவங்கள மன்னிக்கவே கூடாது. உனக்கே தெரியாமல் திருட்டுத்தனமாக அது அது ஏதாவது ஒரு திருட்டுத்தனம் பண்ணாமல் இருந்துச்சா வாழ்க்கையில், உன்னைய கூட்டு போய் உனக்கு தெரியாமல் கார் எடுத்துட்டு அங்கேருந்து திருச்செந்தூருக்கு வரைக்கும் உன்னை கூட்டு போய் ஆடியோ எடுத்தது ஒரு திருட்டுத்தனம். அதுக்கப்புறம் என் மனைவியை தேவையில்லாமல் ஒரு ஆள் கூட பேச வச்சு பழக வச்சு அதை வந்து ஆபாசம்னு சொல்லி படத்தை போட்டு என் மனைவி மானத்தை வாங்கினது, என் குடும்ப மானத்தை வாங்கினது ஒரு பெரிய துரோகம், திருட்டுத்தனம். என் மகனையும் அதே மாதிரி சிக்கலில் மாட்டி விடுறதுக்கு என்னென்னமோ பண்ணதும் ஒரு பெரிய துரோகம். என் பெரிய பையனையும் விட்டு வைக்கல, அவன் ஆஃபீஸில் வந்து ஸ்டுடியோவில் வச்சு கஞ்சா கடத்துகிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு சொன்னது பெரிய திருட்டுத்தனம். எதுவுமே நடக்காத விஷயத்த மக்கள் முன்னால் நடந்த மாதிரி கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்த்து என் குடும்ப மானத்தை வாங்குறதுக்காக எவ்வளவோ முயற்சி பண்ணுச்சு. என் குடும்பம் அதிலிருந்து பூரா தப்பிச்சிச்சு. ஏன்னா நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுப்பான், ஆனால் கடைசியில் கை விட்டுருவான். இதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதை முத நீ யோசிக்கணும். யாரையாவது விட்டு வச்சிருந்தா பரவாயில்ல. இப்போ நானே இருக்கேன், சரி எனக்கே இறக்கம் வரும், எங்கடா ஒரு 4-5 நாளாக காணோம், என்ன ஆச்சோ ஏதாச்சோ. ஏன்னா பல தகவல்கள் பல வதந்திகள் இந்த மீடியாவுக்குள்ளே பரவுது. உடம்பு சரியில்லாமல் போயிட்டாங்கங்கிறாங்க, ஸ்ட்ரோக் வந்துருச்சுங்கிறாங்க, போலீஸ் வலை விரித்து தேடிக்கிட்டு இருக்காங்க, போலீஸ்க்கு பயந்து தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குங்கிறாங்க, எதேதோ பேசுகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், எனக்கும் இறக்கம் இருக்குது. என் மனசுலையும் வந்து என் மனசு கல் கிடையாது. என்ன என்னைய மாதிரி வந்து ஒரு இலகிய மனசு உள்ளவன் யாருமே கிடையாது. எதிரியாக இருந்தாலும் நான் வந்து பாவம் பார்ப்பேன், இறக்கம் பார்ப்பேன். நானே வந்து யோசிக்கிறேன், நம்மளுக்கு செஞ்ச பாவம் அந்த அம்மா கொஞ்சம் நஞ்சமாக பண்ணியிருக்கு, இதுக்கெல்லாம் வந்து இறைவனாக கொடுத்த தண்டனை இதுன்னு சொல்லி நான் யோசிக்கிறேன். ஆனால் நீ உட்காந்துக்கிட்டு ஐயோ ஆண்டவா காப்பாற்று, காளி காப்பாற்று, கருப்பராயா காப்பாற்றுன்னு சொல்லி நீ அந்த அம்மாவுக்கு வந்து ஜால்ரா தட்டிக்கிட்டு பூசி மொழிகிக்கிட்டு இருக்க. இப்போ என் சோத்தையே தின்னுக்கிட்டு என் வீட்டிலே 2 இழப்பு ஏற்பட்டதையும் பார்த்துக்கிட்டு உனக்கு எதுவும் ஆகலைங்கிறதுனால நீ வந்து அந்த அம்மா நல்லா இருக்கணும்னு சொல்லி மக்கள் முன்னால் ச்சே சூர்யா மாதிரி ஒரு ஆள் வருமா, இங்கே பாருங்க, எதிரியாக இருந்தாலும் அவங்களுக்கு இறக்கம் காட்டுறா, அவங்க நல்லா வரணும்னு சொல்லி வேண்டிக்கிறா, எப்பேற்பட்ட பொண்ணு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நான் அப்போ இருந்தே உங்ககிட்ட சொன்ன ஒரே விஷயம், பெரியம்மாவும் இந்த கட்டப்பைய இவளும் கூட்டணி, சூர்யாவும் கூட்டணின்னு சொல்லித்தான் நான் உங்கள் முன்னால் சொன்னேன். இப்போ தெரியுதா அந்த அம்மாவுக்கு முடியலைன்னு ஒன்று வேகமாக வந்துக்கிட்டு போய் நான் காளிக்கிட்ட வேண்டிக்கிட்டேன்னு சொல்லும்போதே ஒருத்தவங்க மனசுக்குள்ளே என்ன இருக்கோ அதுதான் வாயில் வரும். ஒருத்தவங்களுக்கு முடியலைன்னு ஒன்று அது அது எதிரியாக இருந்தாலும் உதவக்கூடிய மனசு உண்டு. ஆனால் துரோகிக்கு உதவக்கூடாது. உன் வாழ்க்கை சீரழிஞ்சு போயிருந்தா இந்நேரம் நீ இந்த வார்த்தையை நீ சொல்லியிருக்க மாட்ட. ஆக இன்னமும் அந்த அம்மா மேலே நீ வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் காட்டுற, மறைமுகமாக நீ ரெண்டு பேரும் கூட்டணி தாங்கிறது எனக்கு கண் கூட தெரியுது. எனக்கு என்ன இப்போ நான் நடக்கிறத பூரா நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கும் நல்லா புரியுது. இவளத்தையும் இவ செய்கிறவ கூடவே இன்னும் நான் இருந்துக்கிட்டு இருக்கேனேங்கிறத நினைக்கும் போது என் உடம்பு கூசுது. இவ ஆக்கி போடுற சோறை திங்கிறோமேன்னு சொல்லி என் வாயில் சோறு இறங்க மாட்டேங்குது. எல்லாம் ஒரு காலம்தான், எல்லாம் ஒரு நேரம்தான். இவங்களுக்குன்னு செய்ய வேண்டிய சில கடமைகள் அதை வந்து நான் முடிச்சிட்டேன் அப்படின்னா, இவ என்னென்ன பிளாக்மெயில் பண்ணுறா, எனக்கு வந்து வீடு வாங்கி கொடு, எனக்கு வந்து பணத்தை கொடு, எனக்கு யூடியூப் வருமானத்தை கொடு, எல்லாம் கேட்குறதுக்கு பின்னால் ஒரு சில காரணங்கள் இருக்குது. அதையும் நான் மீடியாவுக்குள்ளே வெட்ட வெளிச்சத்துக்கு நான் கொண்டு வருவேன் கண்டிப்பாக. சுமியுமே என்கிட்ட கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, இவ்வளோ தூரம் உங்களை அசிங்கப்படுத்துகிறா, கேவலப்படுத்துகிறா, நம்ம குடும்ப மானத்தை வாங்குறா, அவங்களே சும்மா விட்டாலும் இவ வந்துக்கிட்டு என்கிட்ட 25 படம் இருக்குது, 50 படம் இருக்குங்கிறா, என்னைய வந்து உருவ கேலி பண்ணுறா, என் மூஞ்சி அப்படி இருக்குது இப்படி இருக்குங்கிறா, க்ளோஸ்அப்பில் மூஞ்சியை காட்டு. அது இன்னைக்கு காலைல கூட அதை வச்சு தான் சண்டை வந்துச்சு. புது கேமரா வாங்கி கொடுத்துருக்கேன், அந்த கேமராவில் நல்லா துல்லியமாக இருக்குது சுமி, பார்க்குறதுக்கே கேமரா குவாலிட்டியாக இருக்குன்னு சொன்னால் இவ வந்து என்ன சொல்கிறா, எங்கே உன் பொண்டாட்டி மூஞ்சியை வந்து க்ளோஸ்அப்பில் காட்டுச்சு, ஏன் க்ளோஸ்அப்பில் காட்டினா என்ன, என் பொண்டாட்டி அழகுக்கு என்ன? நான் வந்து ஒன்று ஓப்பனாக சொல்கிறேன், உண்மையிலே அவள் அழகுங்கிறது வந்து உள்ளத்தில் இருக்கணும், உடல்லையும் அழகு தான். என் பொண்டாட்டி எனக்கு ஐஸ்வர்யா ராய் தான், என் பொண்டாட்டி எனக்கு வந்து பெருசு தான். ஏன் உன்னைய விட வந்து சுமி ஒன்றும் கேவலம் கிடையாது. சுமியோட அழகுங்கிறது அது ஒரு தனி அழகு தான். ஏன் அவங்க வர்ற நடிப்பு உனக்கு வருமா? அவங்க போடுற ரீல்ஸு எப்போ பார்த்தாலும் இந்த ஆன்னு பல்ல காட்டுறது, எப்போ பார்த்தாலும் சுற்றி சுற்றி வர்றது, சுற்றி சுற்றி இதுதான் உனக்கு தெரியும். எல்லா வீடியோக்களையும் ஒரே மாதிரி ரியாக்ஷன், எல்லா வீடியோக்களையுமே ஒரே முகபாவம். ஆனால் சுமியை பற்றிய பல வசனங்கள், ஊர்வசி கேரக்டர்னால் ஊர்வசிக்கு போயிடுவாங்க, அதே மாதிரி ஒரு அப்ராணி கேரக்டராக கோவை சரளா கேரக்டராக நடிப்பாங்க. எல்லாத்துலேயுமே வந்து இப்போ நான் உன் கூட இன்றைக்கி கோவை சரளா கேரக்டர் ஒரு நாள் நடித்தேன், அது நான் உன் கூட இருந்ததுனால அந்த வீடியோ சக்ஸஸாக போச்சு, காமெடி பண்ணது. இல்லைன்னா உனக்கும் வந்து நடிப்புக்கும் உனக்கும் ரொம்ப தூரம், ரைட்டா? சுமி அளவுக்கு உனக்கு நடிக்க வராது. அடுத்தவங்களை குறை சொல்கிறத முதல்ல நீ நிப்பாட்டு, அடுத்தவங்களை பாடி ஷேமிங் பண்ணுறத முதல்ல நீ நிப்பாட்டு. அவங்களுக்கு நான் நல்ல ஃபோன் வாங்கி கொடுத்தா அவங்க அழகாக இருக்காங்கிற பொறாமை. நீ 33,000 ரூபா ஃபோன் வாங்கினதில் இந்த 2 ஃபோன் வச்சுருக்கா, ரெட்மி ஃபோன் வச்சுருக்கா, இன்னொன்று ஓப்போ வச்சுருக்கா. ரெட்மியில் சாதாரணமாக பாருங்கள், இவன் மூஞ்சி செக்கச்சவேர்னு தெரியும். அதே ஓப்போவில் பாருங்கள், கொஞ்சம் கருப்பாக இருக்கும். உண்மையான கலர் எது? அந்த கருப்பான கலர் தான் உண்மையான கலர். நீ மீடியாவில் ஏமாத்தலையா?
ரெட்மி ஃபோனை போட்டு நான் கலரு கலருன்னு சொல்லி நீ என்னதான் நீ அரிதாரம் பூசினாலும் கருப்பி கருப்பி தான், ரைட்டா? ஆனால் அதுக்காக வந்துக்கிட்டு அவங்கள பெருமைப்படுத்தி உன்னை சிறுமைப்படுத்த நான் விரும்பலை. ரெண்டு பேரையுமே வந்து ஒரே மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஆனால் நீ வந்து என் குடும்பத்தை இப்பயும் கேவலப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, என் பொண்டாட்டியை பற்றி நல்ல குடும்பம் உங்கள் குடும்பம்னு சொல்கிறது, இதெல்லாம் இப்போ உங்கள் குடும்பம் நல்ல குடும்பமா நான் கேட்குறேன். புருஷன் ஒரு பக்கம் குடிச்சிட்டு கிடக்குறேன், பிள்ளைகளை போய் ஹாஸ்டலில் விட்டுருக்க, அம்மா ஒரு பக்கம் இழுப்பூரில் கிடக்குது, அன்னைங்க ரெண்டு பேரும் குடிகாரங்க. உன் குடும்பம் நல்ல குடும்பமா? என் குடும்பத்தில் யார் குடிக்கிறா? என் மகன் இருக்கேன் நல்ல பையன், சின்ன மகன் எந்த தப்பும் பண்ண மாட்டேன், அவனும் நல்லவன். என்னைய குடிச்சோறு ஆக்குனது நீ தான். எங்கள் அம்மாவுக்கோ எங்கள் அப்பாவுக்கோ ஏதாவது குடிப்பழக்கம் இருக்கா? இல்லை அவங்கள நான் பார்த்துக்கிறாம போனேன்னா யார் குடும்பம் நல்ல குடும்பம்? என் குடும்பம் நல்ல குடும்பமா இல்லை உன் குடும்பம் நல்ல குடும்பமா சொல்லு? இதை வச்சு பேசுறேன்னு சொன்னால் உன்னை உன் குடும்பத்தையே நாரடிச்சு விட்டுருவேன். நீ வந்து என் குடும்பத்தை பேசுகிற, நல்ல குடும்பம் அவங்க குடும்பம். என் குடும்பம் நல்ல குடும்பமாக தான் இருக்குது, இருந்துச்சு. இப்போ நான் என் குடும்பத்தோடு போயிருந்தால் இதை விட என் குடும்பத்தை நல்ல குடும்பம்னு சொல்கிறதுக்கு ஊர் உலகமே இருக்குது. எதனால் என் குடும்ப பேர் கெட்டு போச்சு? நான் கூட இல்லாததுனால. நான் போய் என் குடும்பத்து கூட இருந்தேன்னா என் குடும்பத்தை எவ்வளோ தூரம் டாப்பில் கொண்டு வர முடியுமோ நான் கொண்டு வந்துடுவேன், ரைட்டா? நீலாம் ஒரு ஆளுன்னு சொல்லி என் குடும்பத்தை பற்றி பேசுகிற நல்லா குடும்பம்னு வேணாம், இதோட நீ நிப்பாட்டிக்காதான் நல்லது. இப்பயும் சொல்கிறேன், உன் கூட அந்த கோர்ட்டு கேஸு வழக்கு வாய்தா இப்படி மாத்திரம் இல்லாமல் நான் எந்த ஒரு பிரச்சனையிலையும் சிக்காமல் இருந்திருந்தேன்னா உன்னை என்றைக்கோ நான் கலட்டி விட்டுருப்பேன், உன்னை என்றைக்கோ நான் தூக்கி எறிஞ்சிருப்பேன். எல்லாத்துலேயும் நீ தப்பிச்சுக்கிட்டு வர்ற, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த விஷயங்களை பூரா முடிச்சு விட்டுட்டு உன்கிட்ட இருந்து உனக்கு ஒரு குட் பை சொல்லிவிட்டு நான் கிளம்புற நாள் ரொம்ப தூரத்தில் இல்லை. பாய்.